சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம சுப்ரபாதம், அதாவது வால்மீகி ராமாயணத்துல விஸ்வாமித்திரர் ராமனை கூட கூட்டின்னு போவார். எனக்கு ராமன் வேணும் அப்படின்னு சொல்லி தசரதன் கிட்ட கேட்டு, ஏன்னா தாடகை வதம் பண்றதுக்கு கூட்டின்னு போவார். அப்போ அவர் நடையா நடத்தியே கூட்டின்னு போவார். கூட்டின்னு போனா இவர் லக்ஷ்மணன் வந்து ராமன் எங்க இருக்கானோ அங்கதானே லக்ஷ்மணனும் இருப்பான். அதனால விஸ்வாமித்திரர் லக்ஷ்மணன் கேட்டிருக்கவே மாட்டாரு, ராமனை தான் கேட்பாரு. ஆனா லக்ஷ்மணனும் பின்னாடியே இலவச இணைப்பு மாதிரி வந்துருவான்.
ம்.
சரியா? அப்படி வந்தபோது ஒரு ராத்திரி தூங்கி எந்திருப்பாங்க. அவங்க நாட்டை விட்டு, அந்த கோசல தேசத்தை விட்டு வெளியில போயிடுவாங்க.
ம்.
அப்போ போற வழியில, தாடக வனத்துக்கு போற வழியில இவர் அன்னைக்கு ராத்திரி படுத்துட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் காத்தால விஸ்வாமித்திரர் வந்து ராமரை எழுப்புவார். அதுதான் இந்த சுப்ரபாதம். இது வந்து வால்மீகி ராமாயணத்துல ஒரு பகுதி. சரியா? அதைத்தான் பார்க்க போறோம். நான் ரெண்டே ரெண்டு வரி, இன்னைக்கு ரெண்டு வரி தான் பார்க்க போறோம். அந்த ரெண்டு வரி படிக்கிறேன், அதுக்கப்புறம் அர்த்தம் சொல்றேன். இந்த கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவியம் தெய்வம் ஆன்ஹிகம். இதுதான் பாட்டு. சரியா?
நான் கேட்டிருக்கேன்.
ஸ்லோகம் கேட்டிருக்கியா? எல்லார் வீட்லயும் இந்த சுப்ரபாதம் ஒலிக்கும். அதுவும் MS Subbulakshmi பாடினது. சரியா?
அது வந்து கல்யாணம் போதா?
கல்யாணத்தும் போது இல்ல, தினசரி காத்தால போடுவாங்கன்னு சொன்னேன்.
ஆனா நீங்க அப்படிதான் ஒரு தடவை சொன்னீங்க நீங்க.
இல்ல இல்ல, கல்யாணத்தும் போது இல்ல, கல்யாணத்தும் போது வேற பாட்டு. மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள் மாலை சாற்றினாள், அந்த பாட்டு இருக்குல்ல, அதுதான். சரி, இது ஏன் காலங்காத்தால போடுறாங்க? ராமர் தான். அதுதான் வால்மீகி ராமாயணத்துல ராமர் தான் எந்திருந்துட்டாரு. இங்க அப்புறம் எந்திருந்த ராமரை எத்தனை தடவை எழுப்புறது? நம்மெல்லாம் ஏன் எல்லார் வீட்லயும் போடுறோம் அப்படின்னா, அங்க ராமரை எழுப்பல, நம்ம
ஆனா ரொம்ப ஸ்பெஷல்.
ஆடியன்ஸ் எழுப்புறாங்க.
யாரு ஆடியன்ஸ் எல்லாம் எழுப்பல.
ஆடியன்ஸ்.
அதுக்கு சித்தார்த் எந்திரு, அக்ஷரா எந்திரு அப்படின்னு சொன்னா போதுமே, அதுக்கு எதுக்கு ராமரை எழுப்பணும் அப்படின்னு. இங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதல்ல சுப்ரபாதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பிரபா அப்படின்னாலே ரொம்ப என்ன சொல்றது, விடியல்னு அர்த்தம். சரியா? சுப்ரபாதம் அப்படின்னா சு அப்படிங்கிற அடைமொழி சேர்ந்தாலே மங்களகரமான அப்படின்னு அர்த்தம். அப்ப மங்களகரமான விடியலாக இருக்கட்டும், உனக்கு வந்து இந்த பொழுது, விடியல் பொழுது, இன்றைய பொழுது உனக்கு இனிமையாக போகட்டும் அப்படிங்கிறது தான் சுப்ரபாதம்ங்கிறது வார்த்தைக்கான அர்த்தமே. சரியா? அது ஏன் எல்லார் வீட்லயும் போடுறாங்கன்னா, இங்க ராமரை எழுப்பல. நம்ம என்ன சொல்றோம், சனாதன தர்மத்துல அவங்கவுங்களுக்குள்ள எல்லாருமே தெய்வம் தானே சொல்றோம், எல்லாருக்குள்ளயும் கடவுள் இருக்காருன்னு சொல்றோம்ல. அப்ப நமக்குள்ள இருக்கிற இதய கமலத்துல ராமரை எழுப்புறாங்க அப்படின்னு அர்த்தம். நமக்குள்ள இருக்கிற கடவுளை நம்ம எழுப்புறோம் அப்படிங்கிற அர்த்தம்.
அப்பா வந்து ஏன் காலையில போடுவாங்கன்னா, காலையில சில பேர் இன்னும் தூங்கிட்டு இருப்பாங்களா, அவங்களையும் எழுப்ப போடுவாங்க.
அதனாலதான் எல்லார் வீட்லயும் போடுறாங்க. ஆமா, அது சில பேர் வந்து ராமா எந்திரு அப்படின்னு சொன்னா ராமர் எந்திரிச்சிருப்பாரு. இவர் சுப்ரபாதம் நீ எம் எஸ் சுப்புலட்சுமி பாடின மாதிரி பாடினேன்னா 20 நிமிஷம் போகும். ஒரு ராமரை எழுப்புறதுக்கு 20 நிமிஷமா? அவர் ராமா எந்திரு அப்படின்னு விஸ்வாமித்திரர், அதுவும் ராமர்லாம் வந்து விஸ்வாமித்திரருக்கு முனிவர் எழுப்பும் போது ஒரு 5 நிமிஷம், இன்னும் 5 நிமிஷம் தூங்கிக்கிறேன் அப்படின்னு முனிவர்கிட்ட சொல்ல முடியுமா? அவர்லாம் டக்குன்னு எந்திருப்பாரு. அப்ப ஏன் 20 நிமிஷமா கூப்பிட்டு இருக்காரு விஸ்வாமித்திரர்? தெரியுமாடா இதுக்கு என்ன தாத்பரியம் சொல்லுவாங்கன்னு தெரியுமா?
இல்ல, ஏன்னா ராமருக்கு ரொம்ப டயர்டா இருக்கும், அதனால அவர் இன்னும் 5 மினிட்ஸ் அப்படின்னு.
அப்படி இல்ல, இது எல்லாமே முக்காலமும் உணர்ந்த ரிஷி தானே விஸ்வாமித்திரர், இது வால்மீகி. அவர் இந்த மாதிரி எழுப்பும் போது அவர் ஒரு காலத்துல கலியுகத்துல எல்லாம் மனுஷங்கள்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் எழுப்ப வேண்டி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் உணர்ந்து அவர் வந்து இந்த காப்பியத்தை ஏற்றிருக்காரு. சரியா?
இதெல்லாம் முன்னாடியே பார்த்துருப்பாரு. சும்மா ராமாயணம் கேட்டிருக்காது, அதனால நிறைய சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அதுவும் அவருக்கு வந்து அவர் ஆடியன்ஸ் வந்து எனக்கு நிறைய ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடினாரு.
சரி சரி, கவனி கவனி. இதுல கௌசல்யா சுப்ரஜா ராமா அப்படின்னு சொன்னா அப்படி என்ன உடனே ராமர் எந்திருந்திருந்தாருன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த சுப்ரபாதமே கிடைச்சிருக்காது. வால்மீகி ராமாயணத்துல ஒரு பெரிய பகுதியே கிடைச்சிருக்காது இல்ல. அதான் சரி, இப்ப நம்ம பாட்டுக்கு அர்த்தம் பண்ண பாக்கலாம். ராமா அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா?
இல்ல,
அவன் நிறைய ஒருத்தவங்க சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோ, சாப்பாட்டு ராமனா இருக்கானே அப்படின்னு சொன்னா அங்க ராமர் கடவுளையா குறிக்குது? அந்த சாப்பாட்டு ராமன்னா என்ன? ராமனுக்கு என்ன அர்த்தம்? அந்த சாப்பாட்டு ராமனுக்கு என்ன அர்த்தம்?
Best best at eating. அதனால
பெஸ்ட் ராமர் வந்து பெஸ்ட், அதனால வந்து பெஸ்ட்.
பெஸ்ட், சாப்பாட்டு பிரியன் அர்த்தம்.
ஓ,
ரம்யமானவன் ராமன், எல்லாருக்கும் பிடிச்சவன் ராமன் அப்படிங்கிற ரம்யமானவன் அப்படிங்கறதுனால ரொம்ப எல்லாராலையும் பார்த்தோன்னே அடேங்கப்பா எவ்வளவு நல்ல குணங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னே பிடிக்கக்கூடிய தன்மை கொண்டவன் ரம்யமானவன் ராமன். சரியா? இப்ப நம்ம அர்த்தம் பார்க்கலாம். கௌசல்யா சுப்ரஜா ராமா. ராமாங்கிறது அம்மா, ராமரோட அம்மா யாரு?
கௌசல்யா.
கௌசல்யா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். க உசலம் ரெண்டும் சேர்ந்தது. கன்னா மிகுதி, உசலம்னா மயில். மிகுதியாக மயில் காணப்படும் தேசம் கோசல தேசம். அந்த கோசல தேசத்து பட்டத்து மகிஷி கௌசல்யா. அதனாலதான் கௌசல்யாக்கு கௌசல்யான்னே பேரு. கௌசல்யா இப்ப சுப்ரஜா, இப்பதானே சொன்னேன் சூன்ற அடைமொழி சேர்ந்தா என்ன? சுப்ரபாதத்துல என்னது?
சூப்பர்.
சூப்பர்லாம் சூப்பர்லாம் இல்ல, மங்களகரமான அப்படின்னு சொன்னேனே, விடியல் சுப்ரபாதம். அந்த மாதிரி சுப்ரஜா. பிரஜான்னா புதல்வன் அர்த்தம். இப்ப பிரஜாபதி அப்படின்னு பிரம்மாக்கு பேரு. நம்மெல்லாம் பிரஜைகள், அதாவது உயிர்கள், உயிர்களின் தலைவன் பிரஜாபதி. அதனால இந்த இடத்துல கௌசல்யா சுப்ரஜா ராமா அப்படின்னா கௌசல்யாவின் மகனான ராமனே அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்தது பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. அதுல பூர்வ அப்படின்னாலே கிழக்குல அப்படின்னு அர்த்தம். சந்தியா, நம்ம சந்தியாவந்தனம் பண்றோமே, மூணு காலமும் பண்றோம்ல, அதுல சந்தியா, சந்தினா என்ன அர்த்தம்?
சந்தினா நம்ம வந்து
ப்ரே கிடையாது.
சந்தினா
ஆனா வந்து லைக் காட், நம்ம சுவாமிக்காக வந்து
சொல்லு சாமிக்காக.
சாமிக்காக நம்ம பண்றோம். இது வந்து
நம்மளே படைச்சிடுறோம் சுவாமிக்காகவே.
இல்லப்பா, அதாவது சந்தினா ஜங்ஷன் அர்த்தம். சரியா? பூர்வா சந்தியா அப்படின்னா கிழக்குல விடியல், காலங்காத்தால விடியறது, பிரம்ம முகூர்த்தம் இருக்கு. பூர்வா சந்தியானா விடியறது அப்படின்னு அர்த்தம். ஈஸ்ட்ல, இப்போ பூர்வானா ஈஸ்ட், சரியா? கிழக்கு, கிழக்கு திசையில சந்தியா காலம். சந்தியா காலம்னா இரவும் பகலும் இணையும் காலம். அது சாயங்காலமா இருந்தாலும் சரி, காத்தாலையா இருந்தாலும், விடியற் காத்தாலையா இருந்தாலும் சரி. பூர்வா சந்தியா பிரவர்த்ததே அப்படின்னா இந்த விடியற் காலை, விடியற் பொழுது வந்துடுத்து. பிரவர்த்த அப்படின்னா ரொம்ப அட்வான்ஸ், சீக்கிரம் வருது அப்படின்னு அர்த்தம். அதனால உத்திஷ்ட, உத்திஷ்ட அப்படின்னா எழுந்துரு அப்படின்னு அர்த்தம் சமஸ்கிருதத்துல. சரியா? உத்திஷ்ட நரசார்தூல, நரன். இப்ப நம்ம பாதி சிங்கத்தால உடம்பு வந்து மனுஷன், அந்த அவதாரத்தை என்னன்னு சொல்றோம்?
சிங்கம் மனுஷன்.
சிங்க மனுஷன் இல்ல, என்னது, என்ன அவதாரம்? ஹிரண்ய கசிபுவை வந்து கிழிப்பாரே, அது யாரு?
அது நரசிம்மர்.
நரசிம்மர். அவருக்கு ஏன் நரசிம்மர்னு பேரு? நரன் சிம்மன். நரன்னா மனுஷன், சிம்மம்.
சிங்கமும் மனுஷனும்.
ஆமா, அது இந்த இடத்துல நரசார்
அவரால ஆனா அவர் வந்து நார்மல் பாடி வச்சு தானே பார்த்திருக்கேன்.
இல்லையே, தலை கழுத்து வரைக்கும் சிங்க முகம் இருக்கும், உடம்பு வந்து மனுஷ உடம்பா இருக்கும்.
இந்த கை கூட சிங்கமா தான் இருக்கும், சிங்க நகம்லாம் இருக்கும்.
ஆமா, கையிலையும் சிங்க நகங்கள் இருக்கும்.
அப்ப இந்த
கலந்த சிங்கமும் அல்ல, அது மனுஷன் மாதிரி தான் இருக்கும். சிங்கமும் மனுஷனும் கலந்த ஒரு கலவை. ஷார்தூல அப்படின்னா ரொம்ப ஒரு பெஸ்ட் அப்படின்னு அர்த்தம். சரியா? நரசார்தூலன்னா இருக்கல பெஸ்ட் பர்சன் ராமன் தான் அப்படிங்கறதுனால அப்படி சொல்றாரு. நரசார்து உத்திஷ்ட, உத்திஷ்டன்னா எழுந்துரு. நரசார்தூல அப்படின்னா மனுஷங்கள்லயே இருக்கலே உத்தமமானவன் அப்படின்னு அர்த்தம். கர்த்தவியம் தெய்வம் ஆன்மீகம். இதுல கர்த்தவ்ய அப்படின்னா கர் அப்படின்னாலே நான் என்னன்னு சொல்லியிருக்கேன், கர்னா செய்யறதுன்னு அர்த்தம்.
கத்துக்கிறது சரி.
கரம், அதனாலதான் கைக்கு கரம்னு பேரு. சரியா? கர்னா செய்யறது. அதனால கர்த்தவ்யம் அப்படின்னா நீ இன்னும் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு, அதனால எழுந்துரு அப்படின்னு சொல்றாரு. கர்த்தவ்யம் எதை பண்ணணும், எந்தெந்த டியூட்டி எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணணும். தெய்வம் ஆன்மீகம், தெய்வம் உங்களுக்கே தெரியும், கடவுள். ஆன்மீகம் அப்படின்னா நம்ம அந்தந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்யக்கூடிய பூஜைகள் புனஸ்காரங்கள் இதெல்லாம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பாட்டு என்ன, இந்த ரெண்டு வரிக்கு என்ன அர்த்தம்னா, கௌசல்யாவின் புதல்வனான ராமனே, இந்த கிழக்குல சூரியன் உதிக்க போறது, அதனால உத்திஷ்ட சீக்கிரம் எந்திரு. எதுக்கு, யார எழுப்புறாரு? மனுஷங்கள்லயே இருக்கிறதுலயே உத்தமமான ராமனே, நீ வந்து உன்னுடைய கடமைகள் எல்லாம் செய்யணும் தெய்வத்துக்கு, அதனால எந்திரு. காலங்காத்தால என்ன பண்ணணும்? வைகரை தொழுதெழு அப்படின்னு பார்த்திருக்கோம்ல, அதனால சீக்கிரம் எந்திருந்து எல்லாம் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் இந்த ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட பின்னாடியே சொல்லுங்க. கௌசல்யா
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 சுப்ரஜா
சுப்ரஜா
சுப்ரஜா ராமா
ராமா பூர்வா சந்தியா
ராமா பூர்வா சந்தியா
பூர்வ சந்தியா
பிரவர்த்ததே
பிரவர்த்ததே
பிரவர்த்ததே உத்திஷ்ட
உத்திஷ்ட நரசார்தூல
உத்திஷ்ட நரசார்தூல
நரசார்தூல கர்த்தவ்யம்
கர்த்தவ்யம் தெய்வம் ஆன்ஹிகம்.
கர்த்தவ்யம் தெய்வமான்விகம்
தெய்வமான்ஹிகம்
ஆன்ஹிகம்.
ஆன்மீகம்.
ஆன்ஹிகம்.
சரி, இன்னொரு நாள் மிச்ச பாட்டை பார்க்கலாம்.